Hi friends, welcome back to my channel. ஒவ்வொரு நாளும் நம்ம கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் டென்ஷனே இல்லாமல் ஈஸியாக ரிலாக்ஸாக செய்யறதுக்கு தேவையான முக்கியமான kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸும் யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வீடியோஸ் போஸ்ட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணும்போது இதே மெத்தடில் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 6 மந்த் ஆனாலும் கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் இஞ்சியை போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டை போட்டு அரைச்சிக்கோங்க. இது கூட அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு, நல்லெண்ணெய், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். எண்ணெய் மட்டும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி வச்சிங்க அப்படின்னா 6 மந்த் ஆனாலும் கெட்டு போகாது, நிறமும் மாறாது. கொஞ்சம் கூட வாட்டர் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் அரைக்கும் போது வாட்டர் மேக்ஸிமம் தேவைப்படாது. அதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ்லையும் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒர்க்கிங் விமன்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக துணி காய வைக்கிற கிளிப்பும் டபுள் சைட் டேப்பும் தான் எடுத்திருக்கேன். டபுள் சைட் டேப்லேயே ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டடாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி டபுள் சைட் டேப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதை இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இந்த டைப்பில் இருக்கிற டபுள் சைட் டேப்பை நீங்கள் ஸ்டிக் பண்ணும்போது கொஞ்சம் கூட கலண்டு வராது, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம எந்த இடத்துல ஒட்டுறோமோ அந்த இடத்துல நல்லா பர்ஃபெக்டாக நல்லா ஸ்டிக் ஆகும். இதை வந்து நான் வார்ட்ரோப்பில் தான் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எங்கே வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். டோர், விண்டோ, பீரோ இந்த மாதிரி எங்கே வேணும்னாலும் நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஹேங் பண்ணுறதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். குழந்தைங்களுடைய டை, ஐடி கார்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மார்னிங் டைமில் அவசர அவசரமாக தேடாமல் ஒரே இடத்துல இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீ ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹூக் டைப்லலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால லைட் வெயிட்டட் மட்டும் கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏதாவது பொருள் கூட நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். ஈவன் உங்களுடைய ஹேண்ட்பேக் கூட நீங்கள் இதில் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் இன்னொரு விஷயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கர்ச்சீஃப்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் பீரோ உள்ள கூட நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கிச்சனில் சிங்க்குக்கு நியர்பையில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கிச்சன் டவல்லாம் கூட நீங்கள் இதில் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு டைப்பாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாக்ஸ் எல்லாம் நம்ம மடித்து வைப்போம், ஆனால் மிஸ் ஆயிரும். செட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் டைமில் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி நம்ம துணி யூஸ் பண்ணி வடிகட்டுவோம் இல்லையா, பாத்திரங்களில் இந்த மாதிரி துணியை போட்டுட்டு வடிகட்டும் போது வழுக்கி உள்ளே விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி விழாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. துணி காய வைக்கிற கிளிப்பை 4 சைடும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க.
வடிகட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாத்திரத்துக்குள்ளே துணி வழுக்கி விழாமல் இருக்கிறதுக்கு இது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட வடிகட்டி இல்லாத டைமில், அப்படி இல்லைன்னா துணியில் நம்ம யூஸ் பண்ணி வடிகட்ட போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால்லாம் எடுக்கும் போது இந்த டிப் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி யூஸ் பண்ணி மில்க்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி துணி யூஸ் பண்ணி தான் வடிகட்டுவோம் இல்லையா? ஸோ அப்போ தான் வந்து நமக்கு சுத்தமாக வடிகட்டி வரும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சீப்பில் இருக்கிற அழுக்கு, பிசுபிசுப்பு தன்மை இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீப்பை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே கீழே கொட்டிரும். க்ளீன் பண்ணும்போது அடியில் ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லைனா பழைய பேப்பரோ இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. டேரெக்டாக சிங்க்லேயே வச்சு வாஷ் பண்ணாமல் அடியில் ஒரு பேப்பர் போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த டஸ்ட் எல்லாமே பேப்பரில் பட்டுரும். அதை தூக்கி நம்ம தூர போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக பேக்கிங் சோடா யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால அழுக்கு மட்டும் இல்லை, பிசுபிசுப்பு தன்மையும் சுத்தமாக இருக்காது. பார்க்குறதுக்கும் நல்லா க்ளீனாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கத்தி சிசரில் ஷார்ப்னஸ் கம்மி ஆயிடுச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் சிசர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்மூத் ஆகிறதுக்கும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் பேப்பரை உருட்டிட்டு இந்த மாதிரி வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா ஷார்ப்னஸும் அதிகமாகும். நல்லா வந்து ஸ்மூத்தாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிசர் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப டைட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம தேய்ச்சதுக்கு அப்புறமா நல்லா வந்து ஸ்மூத்தான மாதிரி இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு பேப்பரை கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் மழைக்காலமாக இருக்கிறதுனால உப்பெல்லாம் நீத்து போன மாதிரி ஆகிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச வத்தலை உப்புக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நீத்து போகாமல் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்ணாடி பாட்டில், ஜாடி இல்லைனா மண் சட்டின்னு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஸ்பெஷலான ஒரு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? மிக்ஸி ஜாரில் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, காஞ்ச வத்தல் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக ஆயில், பட்டர் சேர்த்து சூடானதும் பிரிஞ்சி இலை, ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே சாப் பண்ண கார்லிக்கும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே பச்சை பட்டாணி, ஸ்வீட் கார்ன், கேரட், கேப்சிகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 டைப் ஆஃப் சாஸ் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் மசாலா பொருட்களையும் மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்னு செக் பண்ணி பாருங்க. மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற பாஸ்தாவை இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா எல்லாமே பாஸ்தால கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே பாஸ்தா வேக வச்சு அந்த வாட்டரை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம்.
சீஸ்
ஈஸியாக சாப்பிட்றது பிடிக்கும்னா மொசரலா சீஸை ஓவர்லோட் பண்ணி 10 மினிட்ஸ்க்கு அவனில் வச்சு பேக் பண்ணீங்க அப்படின்னா செம்ம சீஸியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. 1 ருபி ஷாம்பு ஒரே ஒரு பேக்கெட் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஷாம்பு வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹேர் கண்டிஷ்னர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணியை ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் 3/4 கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்து நல்லா டைல்யூட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா லிக்விடான கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் சாதம் வடிச்சிருக்கிற கஞ்சியை யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதை ஸ்டோர் பண்ணிலாம் யூஸ் பண்ண முடியாது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். வாஷிங் மிஷினில் துணி எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து போட்டிருக்கேன். வெள்ளை துணியாக இருக்கட்டும், கலர் துணியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒன்றாவே நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். காட்டன் கிளாத் கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இது காட்டன் கிளாத்தை நீங்கள் துவைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற லிக்விடை அப்படியே ஊற்றிடலாம். ஒரு டைம் வாஷிங் மிஷின் போடுறதுக்கு ஒரு சின்ன பாட்டில் அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 10லேருந்து 15 துணி வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். வாஷிங் பவுடர் லிக்விட்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ஒரு மூடி அளவுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இதையே நம்ம அப்படியே ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாட்டரில் நல்லா டைல்யூட் பண்ணி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ 10லேருந்து 15 துணிக்கு ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் அளவுக்கு ரெடி பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா எடுத்து பாருங்கள். துணியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நல்லா போயிட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மோஸ்ட்லி மெஷின்லலாம் துணி போட போகிறோம் அப்படின்னா காலருக்கு நல்லா ப்ரஷ் பண்ணிட்டு தான் மெஷின்குள்ளே போடுவோம் இல்லையா? ஆனால் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி துவைக்கிறப்போ நீங்கள் டேரெக்டாக அப்படியே மிஷின்குள்ளே போட்டுடலாம். தனியாக காலருக்கு ப்ரஷ் போடணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. ஒரே ஒரு டைம் இந்த லிக்விட் ரெடி பண்ணி நீங்கள் துணியை துவைச்சி பாருங்கள். காலரில் இருக்கிற அழுக்கு நல்லா போகும், துணியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மோஸ்ட்லி மிஷினில் துணியை போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா நிறைய சுருக்கம் விழும். ஆனால் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் மிஷினில் துணி துவைச்சாலும் சுருக்கம் விழாது. இதில் நம்ம கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். கொஞ்சம் ஈரமாக இருக்கும் போதே காய போடும் போதே கையால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா அயன் பண்ணுற வேலை கூட நமக்கு இருக்காது. கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்கவே இருக்காது. ஸோ காட்டன் சாரீஸ்லாம் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உலர் திராட்சையில் நம்ம வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா மழைக்காலத்தில் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப ஒன்றோடு ஒன்று ஒட்டி ஒரு மாதிரி பிசு பிசுப்பான மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி மாவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக கோட் பண்ணாலே போதும். ரொம்ப போடணுன்ற அவசியம் இருக்காது. லைட்டாக தூவிட்டு கோட் பண்ணாலே போதும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸும் உங்களோட வேலைகளை ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸாக முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நம்ம சேனலில் வரக்கூடிய அப்கமிங் அப்டேட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.